ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்றைக்கி வந்து கோவைக்காய் வச்சு இந்த மாதிரி சூப்பரான சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவைக்காய் சட்னி பண்ணுறதுக்காக தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து கோவைக்காய் வந்து பறித்து எடுத்துக்கலாம். கோவைக்காய் சட்னி செய்கிறதுக்காக நம்ம வந்து கோவைக்காய் வந்து பறித்து கழுகி க்ளீன் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறலாம். பிஞ்சு கோவைக்காயாக இருக்கணும். கோவைக்காய் வந்து நம்ம வந்து வாங்கினாலும் பறித்தாலும் பிஞ்சாத்தான் இந்த சட்னிக்கு வந்து பிஞ்சு கோவைக்காய் தான் ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ கோவைக்காயெல்லாம் வந்து நம்ம வந்து பொடுசாக நறுக்கியாச்சு. பிஞ்சு கோவைக்காய் தான் எடுக்கணும். இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் வதங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வத நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த கோவைக்காய் எல்லாமே வந்து நம்ம வதக்கி சட்னி அரைச்சிக்கிறலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவைக்காயெல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ வந்து கோவைக்காயை வந்து வதக்கிக்கலாம். கோவைக்காய் வதங்குறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கோவைக்காயை வதக்கிட்டு மற்றது எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு கோவைக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் கோவைக்காய் பன்னெண்டு கோவைக்காய் எடுத்திருக்கேன். இது இப்போ வந்து நல்லா வதங்கட்டும். கோவைக்காய் வந்து இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடயே கொஞ்சமாக ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணால் சீக்கிரமாக வதங்கிடும், அதனால தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது கூடயே ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து தோல் நீக்கம் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு வந்து உரித்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். அது கூடயே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். அது கூடயே தேவையான அளவு உப்பு, உப்பு காரமெல்லாம் அவரவர் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா முதல்ல சேர்த்துருக்கணும், மறந்து போயிட்டேன். நம்ம இந்த சட்னிக்கு வந்து பொரியடலையே சேர்க்க போகிறதில்ல, பொரியடலையே இல்லாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். நம்ம போட்ட பச்சை மிளகாவுமே நல்லா வதங்கிருச்சு. இது கூடயே வந்து அரை மூடி தேங்காய் வந்து நான் வந்து துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயுமே நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் வந்து வதக்கி சட்னி அரைச்சோம்னா சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போ தேங்காவுமே நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து நம்ம வந்து அடுப்பு விட்டு இறக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இப்போ நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். கோவைக்காய் சட்னி செய்கிறதுக்காக நம்ம வந்து எல்லாம் வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கோவைக்காய் சட்னியானு யாருமே கண்டுபிடிக்க முடியாது. கோவைக்காய் சாப்பிடாதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கறதுனால உப்பு போடாமல் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கோவைக்காய் சட்னி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம மிக்சியிலேருந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவோம். மிக்சி கழுவி வந்து அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம தாளிச்சிருவோம். கோவைக்காய் சட்னியை வந்து தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து சட்னியை வந்து தாளிச்சுக்கலாம். சூப்பரான கோவைக்காய் சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கோவைக்காய் சட்னி வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து கோவைக்காய் சேர்த்துருக்கோன்னு யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. இது வந்து அதிகமான வைட்டமின் உடையது. இந்த கோவைக்காய் சட்னி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நேரமாக பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.